ஒரு 7 இயர்ஸுக்கு பிறகு நான் இங்க வரேன் காஜாங்க்கு, மலேசியாவுக்கு. ஆனா போன முறை ரெவரன் ஆர்டினேஷன் எடுக்கும்போது ஸ்டீஃபன் வெட்டிங் 2019ல நடந்துச்சு. நீங்க எனக்கு பொக்கே கொடுக்க வந்தீங்கல்ல, அந்த டைம் நான் இங்க வரல போல. அப்ப நான் 2018-17 தான் இங்க வந்திருக்கேன். அவருக்கு லாஸ்ட் ப்ராஃபஸி சொன்னேன், இப்ப இப்படி இருக்கேன்னு சொல்லினாரு. அப்ப நான் 2017-18 இருக்கேன். அதுக்கு பிறகுனா அப்ப உங்ககிட்ட நான் வர்றது 8 இயர்ஸ் 9 இயர்ஸா இருக்கும். எனக்கு இப்ப திருமணம் ஆயிருக்கேன், எனக்கு அழகான மனைவி இருக்காங்க. அவங்க பேர ஆன் ஷர்மிளா. பால்ராஜ் பாப்பா தான் அந்த வரத்தை எனக்கு பார்த்து கொடுத்தாரு. 2 வருஷம் கல்யாணம் கட்ட மாட்டேனே தான் இருந்தேன். 30 வயதுல தான் என்கேஜ்மெண்ட் பண்ணேன். நம்ம பிஷப் அங்க வந்திருந்தாரு, அவருக்கு தெரியும் என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க அப்பா கூட. எனக்கு 2 அழகான பெண்கள் பொண்ணுங்க இருக்காங்க. மூத்தவருக்கு இப்பதான் 24ஆம் தேதி தான் வந்து வரும் 24 தான் 3 வயதாக போகுது. அவ பேர் வந்து ஜோயே அதிசயா. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் கால் பண்ணும்போது பாப்பா பார்த்துட்டு சொன்னாரு, ஏய் மதுரமே, நீ வந்து எல்லா அனுபவங்களையும் கசந்து போனதை இனிமையாக்குவ, ஆனால் உன்னை நான் மதுரான்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. பிரான்ஸ்ல வந்து 3 நாள்ல பதிவு செஞ்சிடணும் பேரு, இல்லாட்டி அதை வந்து நாங்க சட்டத்துக்கு கீழ்ப்படியலைன்னு சொல்லி அவங்க கோர்ட் கேஸ் போட்டு அதுக்கு பிறகு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அவங்க. ஆனா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் கல்ச்சர் வந்து ரொம்ப அன்ஹெல்த்தியா தான் இருக்கு போற போக்கு. அந்த பேரோட கமா போட்டு மதுரான்னு நான் நினைச்சேன். Because பாப்பா வந்து எங்க ஃபேமிலியோட லைஃப்ல எங்களுக்கு எங்க சந்ததிக்கு காட் ஃபாதர். என் பிள்ளைகிட்ட சொல்லுவேன், இந்த சந்ததிக்கு இந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நன்றி உள்ளவங்களா இருங்க அப்படி. சில நேரங்கள் அவங்க பண்றது புரியுதோ இல்லையோ, மனத்தாங்கள் தாண்டி பாப்பா பெர்ஃபெக்டா, நான் என் சன்ஸுக்கு பெர்ஃபெக்டா என்றதை காட்டிலும் அவங்க ரியலா இருக்காங்க. அவங்க முன்னாடி அவங்க நேசம் உண்மையா இருக்கு, உண்மையா நேசிக்கிறாங்க. என் பிள்ளை தங்குன போது முதலாவது வார்த்தை அவர்கிட்ட தான் சொன்னேன். திட்டுனாரு என்ன, டேய் உனக்கு சொன்னேன் தானடா, கல்யாணம் டிசம்பர் 1 நடந்துச்சு, எண்டுல தங்கிட்டு பிள்ளை விஷயம் நான் உனக்கு சொன்னேன் தானடா, அவ்வளவு சீக்கிரமா உனக்கு அவசரமா போயிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு இது பண்ண எடுத்து, என்னடா புள்ள தங்கி இருக்குன்னு சொன்னேன், இதுக்கு போட்டு என்ன திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்காரு. 14-13 வருஷம் அவரோடய நான் இருக்கேன். உங்களுக்கு தெரியும்ல, ஒரு சன்னா இருக்கிறது என்பது சன்னா தான் இருக்கேன், பட் ஹார்ட் டிசைபிளா இருக்கு. இப்ப நான் என்னத்துக்கு இங்க வந்தேன் தெரியுமா? எல்லாம் கேட்டாங்க, இந்த 12 நாள்ல 8 ஃபிளைட் நான் எடுக்கிறேன். நான் வந்ததுக்கு ஒரு காரணம் வந்து அவர் ஷூவை தொடச்சி கொடுக்கறதுக்காக நான் பிரான்ஸ்ல இருந்து வந்தேன்.
பாலிஷ் பண்ணி கொடுக்க. உயரும் போது ஹார்ட்டை பொசிஷன் பண்ண வேண்டிய சில இடங்கள் இருக்கு. அப்ப பாப்பா சொன்னாரு, திட்டுனாரு, உனக்கு சொன்னேன் தானே பொறுமையா இருக்க சொல்லு அப்படி இப்படின்னு வச்சுட்டு நான் யோசிக்கிறேன். திரும்ப ஒரு 2 நிமிஷத்துல கால் வந்துச்சு, ஏய் சாரிடா. அதுதான் அந்த ரியல் சொல்றேன். நாங்க திட்டுறதை மட்டும் எடுத்துறேன். நான் என்னன்னா, நான் கல்யாணம் கட்டினோட என் பாஸ்டர் என்னையும் சுந்தரி அம்மாவையும் பைபிள் காலேஜுக்கு அனுப்பி சொன்னாரு, இப்போதைக்கு கன்சீவ் ஆகாதீங்க, பைபிள் காலேஜ் படிச்சு எல்லாம் முடிங்க. போனோனே ஃபர்ஸ்ட்லயே அவ பிரெக்னன்ட் ஆயிட்டா. அந்த பாஸ்டர் திட்டி இருக்காரு அவரை. அந்த சினாரியோ அவருக்குள்ள இருக்கனால என்ன அவர் வச்சிருந்த அந்த எண்ணம், அவருடைய past narrative, current emotion, past narrative ரெண்டும் லேட்ச் ஆகும்போது என் மேல சட்ட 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 சட்டன்னு சுட்டுட்டு சொல்லிட்டாரு, இல்ல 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 இல்ல, அது நீ கிடையாது, அது ஏன் ஸ்டோரின்னு வந்தார் பாருங்களேன். என்னுடைய தகப்பன் இந்த மலேசியால ஃபிளைட் இறங்கும் போது நான் பாக்குறேன், எனக்கு ஒரு வாய்ஸ், எலிசா சொன்ன மாதிரி, என் பிதாவே என் பிதாவே, இஸ்ரவேலுக்கு குதிரை ரதமும் வீரருமாயிருந்தவரே அப்படி. மலேசியா லேண்ட் ஆகும்போது ஃபிளைட், எனக்கு my father my father Paulraj. Misunderstandings ஆகியிருக்கா? இருக்கலாம். மனத்தாங்கள் சொந்த பிள்ளையோடய நடக்கும்போது வருது. இப்ப காடியில ஏறும்போதே மூணும் மனத்தாங்களாக எவ்வளவோ வாய்ப்பு இருக்கு அம்மா அப்பாவோட. அதுக்காக நீ அம்மா இல்ல அப்பா இல்லைன்னு போயிட முடியாதுல்ல. மனத்தாங்களை தாண்டி போறதுதான் வந்து கல்ச்சர் ஆஃப் ஆனர். ஸ்பெஷலி அங்கதான் பிளெஸிங்கே இருக்கு. அப்ப எனக்கு மக இருக்கா, ரெண்டாவது பொண்ணு வந்து இப்பதான் பிறந்து 1 மந்த். அவங்களோட பேர் வந்து லவீனா மகாதேவி. எனக்கு தமிழ் பேர் வைக்க பிடிக்கும். ஒரு ப்ரொனவுன்சியேஷனுக்கு இங்கிலீஷோ அல்லது சம்திங் அவங்களுக்கு ஃப்ரெஞ்சில் ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஜோயெல்லாம் பிரான்ஸ்ல ஈஸியா இருக்கும். ஆனா தமிழ் பிடிக்கும். இப்ப பையனே பிறந்தாலும் ஒரு தமிழ் பேர் கொண்டு வருவேன். ஆனா அந்த தமிழ் பேர் முடிஞ்ச அளவுக்கு நான் ப்ராஃபட்டிக்கா ப்ரே பண்ணியோ இல்லாட்டி காரியங்களை இணைச்சு எப்போதுமே நான் வைக்கிற பேர்கள்ல இஎல் சேர்க்க ஆரம்பிப்பேன். விருப்பம் இஎல், டேனியல், மிகாஹேல், அந்த ஏல் என்பது காடு. யாவேல வார ஏஹெச்சையும் சேர்ப்பேன். இப்ப இவனுக்கு ஒரு பொண்ணு பார்த்திருந்தோம், பேசியிருந்தோம். அந்த பொண்ணோட பேர் வந்து இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க பேர் வந்து பிரதீபா. அவ பேரை ஏல முடியும். நான் வந்து கேட்பேன், பேர் யாரு வச்சா? ஆரிஜின் ஸ்டோரி ஹீலிங்குள்ள கொண்டு போக்குள்ள பேரை பத்தி கேட்பேன். உனக்கு யாரு பேர் வச்சா? லோகேஸ்வரின்னு பேர் வச்சிருக்காங்க. பொதுவாக கொஞ்சம் அலக்கழிச்சிருக்காங்க ஒரு மாதிரி. ஆனா பொண்ணு அந்த பேரை டச் பண்ணும்போது பார்த்தா என்னன்னா, அவங்க அப்பா அவங்களுடைய ஒரு அண்ணன் முறையான லோகநாதனா லோக இறந்த துக்கத்துல மரணத்துல இருந்து அந்த பேரை வைக்கிறாரு லோகேஸ்வரி. ஆனா எங்களுக்கு எப்படி தெரியும்னா, அவரை ரொம்ப நேசிக்கிறேன் ஆனாலும் இந்த பேரை வச்சேன். அப்படி வைக்கும்போது பதத்தை காட்டிலும் ஃபீலிங் தான் போய் அங்க ரீச் ஆகும். எந்த ஃபீலிங்ல அந்த பேரை இம்பார்ட் பண்ற. Name means not a term, name means character.
இப்ப என் ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் பேர் ஜெசு பாலன், ஜேசு ஜேசுன்னு கூப்பிடுவோம், இயேசு. இப்ப நான் அவனை பத்தி பேசுறேன், இங்க மிரக்கல் எதுவுமே நடக்காது. ஆனா ஜீசஸ பத்தி பேசும்போது நான் இயேசுன்னு சொல்லுவேன். ரெண்டு பதமும் உண்டா இல்லையா? இயேசு இயேசு. ஆனா எப்படி இதாகுது? ஃபீலிங். அந்த நபரை சொல்லும் போது ஒரு விஷயம் நமக்கு வருது தெரியுமா? அதனால தான் ராம்பாபு அண்ணனோட இந்த முறை இருக்கும்போது அவருக்கு ஒரு டீசல் வாட்ச் வந்து நிறைய ஷாப்பிங் பண்ணாரு. டீசல் வாட்ச் வாங்குற ஷாப்புக்குள்ள போனாரு. அவன் கேட்டான், சார் your good name அப்படின்னு. ராம்பாபு சொன்னாரு, இந்த கேள்வியை நான் மாத்த நினைக்கிறேன். குட் Name வந்து நிறைய பேர் காந்தின்னு பேர் வச்சு பிராண்டியோட இருப்பாங்க. குட் நேம்ல இல்லடா விஷயம், அதை காட்டிலும் அந்த நேமுடைய கேரக்டர். நான் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ராவா சொல்றேன். அனாயிண்டிங் எதுக்குள்ளாக ஃப்ளோ பண்ணும்னா through character. Melt your character, mould your character. உங்க கேரக்டருக்கு ஒரு வேல்யூ கொடுங்க. அனாயிண்டிங் மைட்டியா உங்களுக்குள்ள இருந்து ஃப்ளோ பண்ணும். அப்ப இந்த பேர் வைக்கும்போது இயேசு இயேசு இயேசுன்னு சொல்லும் போது அது ஒரு டேர்ம் இல்ல. ஜீசஸ் சொல்றது நிறைய பேர் ஜீசஸ்ன்னு சொன்ன ஒண்ணுமே நடக்கலையே, நீ டேர்ம சொன்ன தவிர யாதா இல்ல, அதுல எமோஷன். அப்ப அந்த பேர்ல அதான் இந்தியன் தூக்கி டக்குன்னு சார் பேர் வைங்க அப்படின்னு தூக்கி கொடுப்பாங்க. அந்த சீன் பாத்திருக்கீங்களா யாராச்சும்? பொண்ணுக்கு பையன் பேர் வச்சிருவாரு, சார் இது பொண்ணு சார், பொண்ணு சார். பேர் வைக்கிறது எல்லா உரிமையும் அம்மா அப்பாக்கு இருக்கு. அதை தவிர அம்மா அப்பா லைஃப்ல ஃபாதர் பண்றாங்க யாரோ, அதை தவிர எல்லாத்துக்கும் பேர் வைக்க கொடுக்காதீங்க. ரெண்டாவது, பேரு வைக்கிற அம்மா அப்பா அம்மாருக்கும் நேம்ஸை வைக்கிறதுக்கு முன்னாடி அதை குறிச்ச நாலேஜ் வேணும். எந்த ஒரு விஷயமும் நாலேஜ் இல்லாம நாங்க பண்றோம்னா அதுக்கு பேரு கேம்பிளிங், சூதாட்டம். ஏன்னா அது டிஸ்ட்ராய் அதான். எந்த விஷயம் நீங்க பண்ணாலும் அதை குறிச்ச ஒரு நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். பேர் வைக்கிறனாலும் உங்களுக்கு என்ன இருக்கணும். நிறைய விஷயம் ஆரம்பிக்கிறாங்க, ஏன் அது கண்டினியூ ஆகாம இல்லாத இடம் போகுது தெரியுமா? அதை குறிச்சதான ஒரு ஸ்டடி பண்ற விஷயம் கிடையாது, ஒரு நாலேஜ். நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க. இப்பதான் பிறந்து அவ 1 மாசம் 10 நாள். ஷர்மி தனியா தான் இருக்காங்க. அவங்க ஒர்க் பண்றாங்க மெடிக்கல் லேபரட்டரி டெக்னீஷியனா. பிள்ளை ரெண்டையும் பாக்குறாங்க. ஸ்கூல்ல இப்போ தான் சேர்ந்துருக்கா ஜோயி. ரொம்ப டஃப். யூரோப்பியன் லைஃப் வந்து ஏஷியன் மாதிரி கிடையாது. அங்க போய் செட்டில் ஆகணும், அமெரிக்கா போகணும்னு கேட்டா நான் யாரையும் என்கரேஜ் பண்ணது கிடையாது. தயவு செய்து அந்த மாதிரி மென்டாலிட்டி ப்ராஃபஸி வந்தாலும் நான் என்கரேஜ் பண்றது கிடையாது. ஏன் சொல்றேன்னா, நீங்க இருக்கிற நாட்டுல நீங்க வந்து எப்படி வாழணும் என்று தேவ சத்தம் கேட்டு வளர பாருங்க. அப்பா எங்க ஆபிரகாம் போன மாதிரி நானும் விட்டு போறேன்னு சொன்னா அவர் சொன்னாரு, இன்னும் நீ இருக்கிற தேசத்துல விதை விதை பஞ்சமா இருந்தாலும் அந்த விதைக்கு ஜீவனை கொடுக்கிறது என் வார்த்தை. செத்த நிலத்துல விதைய நான் முளைக்க பண்ணுவேன். என் வார்த்தையை அனுப்பி வார்த்தை வரும், ஆவி வரும், காரியம் நடக்கும். நான் என்ன சொல்றேன்னா, வெளிநாட்டு போயிட்டு வாங்க, இவங்கெல்லாம் போறீங்களா போயிட்டு வாங்க, போக கூடாதுன்னே நான் சொல்லல, அங்கேயே இருதயம் இருக்க தேவையில்லைன்னு சொல்றேன். சில நேரங்கள்ல நாங்க இங்க பிறந்தாலும் காட் நம்மளை ஷிஃப்ட் பண்ணி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவாரு, போலாம், அதெல்லாம் நல்லதுதான். ஆனா வெளிநாட்டு லைஃப்ல சரியான டஃப். முன்னாடி என் ப்ரோக்ராம் படி ஷெட்யூல் பண்ணேன், அப்புறம் ஷர்மிட ப்ரோக்ராம் படி ஷெட்யூல் பண்ணேன். இப்ப அவளுக்கு வெக்கேஷன் ஸ்கூல் லீவு கொடுத்தாதான் நான் நகர முடியும். எல்லாமே ஒரு கண்ட்ரோல் ஆகிட்டு. ஆனா இதெல்லாம் மத்தியிலும் ஷர்மி பார்க்க பக்கத்துல யாருமே இல்லை. ஷர்மி மட்டும்தான் ஒரு மாச பிள்ளையோட விட்டுட்டு ஓடி வந்ததுக்கு காரணம் ஷர்மி தான் என்ன புஷ் பண்ணாங்க. அப்பா நீங்க இந்த சீசன் மாமா மாமான்னு சொல்லுவாங்க, நீங்க இங்க இருந்தீங்கன்னா மாமா இப்ப தற்காலிகமா உங்களுக்கு ஆசீர்வாதமா பிள்ளைக்கு இருக்கும் மாமா. ஆனா நீங்க இப்ப போயிட்டு வந்தீங்கன்னா எங்க பிள்ளைகளுக்கு சந்ததிக்கான ஆசீர்வாதம். அதனால நான் நிக்கிறேன்னு மிலிட்ரி Ezer. ஏசர்னா அர்த்தம் என்னன்னா, ஒரு மிலிட்ரியில ஒருத்தன் தடுமாறுறான்னா மத்தவ தோல்ல தூக்கிட்டு போறவதான் பெண். நேத்து நான் பெண்ணை பத்தி நிறைய பேசினேன், ஞாபகம் இருக்குல்ல ஜோசப் பிரதர்? ஹெல்ப்பர் என்றா military power, Ezer, Ebenezer, Eliezer. அதனால பெண்கள் வந்து தேவன் பார்வையிலே ஆணும் பெண்ணும் சரிசமமான ட்ருத்த நேத்து நான் பேசினேன். அதனால உண்மைக்குமே பெண்கள் பலவீனமான பாத்திரம். என்ன பலவீனமானவங்க? உன்னால 10 மாசம் கூட குழந்தைய வயிற்றுல இருக்க முடியாது. அவங்க 10 மாசம் வச்சு புஷ் பண்ணி, ஆக்சுவலி பெண்கள் பலவீனம் இல்லை, ஆண்கள் தான் சொல்லலாம். பெண்கள் வந்து அந்த வார்த்தையோட அர்த்தம் நான் என்ன உணர்றேன்னா, அவங்க எமோஷனலானவங்க, உணர்வு பூர்வமானவங்க. அதனால பார்த்து கையாளு, மென்மையானவங்க. அதை எடுத்துட்டு ஒரு டாக்டரின் ஆக்கி, அதுதான் நீ இப்படி பண்ண காரணம் வந்து நீ பலவீனமான பாத்திரம் அப்படின்னு பாஸ்டர்ஸ் எல்லாம் திட்டிட்டு இருப்பாங்க. நீங்க யாரும் பலவீனமானவங்க இல்லை. பெண்கள் வந்து கொஞ்சம் எமோஷனலி உணர்வு பூர்வமானவங்க. அதனால அப்படி இருக்கிற ஷர்மி ஏசரா என்ன புஷ் பண்ணி இந்த இடத்துக்கு அனுப்பி, நான் வந்து எஸ்யூவி வண்டி வாங்க, கார் இருக்கேன்ட்டாங்க, ஆனா எஸ்யூவி வெஹிக்கிள் வாங்கணும், ஃபேமிலி பெருசாகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு சேமிப்பு வச்சிருந்தேன். சருமி சொன்னாங்க நோ. நான் சொன்னேன், நான் அப்பாவா இருந்து யோசிக்கிறேன், முன்ன மாதிரி இல்லைல்ல, அப்பானா ஒரு இதயம் இருக்குல்ல.
It's okay, நான் புரிஞ்சுக்கொள்றேன். பட் இந்த பணத்தை நீங்க போயிட்டு, ஏன்னா வாரத்துக்கு அவ்வளவு செலவு, அவ்வளவு பண்ணணும், அந்த இதை கூட நீங்க கொடுத்து போயிட்டு தான் வரணும் என்பதை பற்றியது நான் சொல்றேன்னா, ஷர்மியினுடைய, இப்ப நான் இங்க நான் தான் நிக்கிறேன், ஆனா இங்க ஷர்மி நிக்கிறாங்க. அந்த உணர்வு. நேத்து அந்த ரெவலேஷன்ல பேசினேன் ஒரு நாளைக்கு, ஜோசப் பிரதர் சொல்லுங்க, விலா எலும்பில் எடுத்தார் என்றா என்ன? ஸ்டேஜ்ல ஏத்தி ஆரோனையும் ஷாமினையும் நிப்பாட்டி செஞ்சு காட்டுனேன். அந்த ரெவலேஷன் ரொம்ப முக்கியமான. ஷர்மி இருக்காங்க, ஷர்மி இங்க இருந்து சிரிக்கிறாங்க, அவங்கள பிளஸ் பண்றாங்க, உங்க எண்ணில் அவளை நீங்க பார்க்கலாம். இந்த உணர்வு ஹஸ்பண்டுக்கு இருந்தா சொதப்ப மாட்டான், தேவையில்லாத விஷயத்துல மூக்கு நுழைக்க மாட்டான். இதுதான் கிறிஸ்துவையும் சபையும் பற்றிய ரகசியம்னு பவுல் எழுதினாரு. தன் சொந்த சரீரத்தை பகைக்கிறவன் ஒருவரும் இல்லையே. ஏன்னா நம்ம வைஃப சொல்றாரு, சொந்த சரீரம்னு சொல்றாரு. ரொனால்டு இருக்காருன்னா, ரொனால்டோ வைஃப் இருக்காங்கன்னா, இப்ப ரொனால்டு வந்து அவங்கள திட்டுறது, அவங்கள திட்டுறதா? யாரை திட்டுறது? ரொனால்டு அவங்கள சும்மா உதாரணத்துக்கு அடிக்க நினைக்கிறது, யார் அடிக்க நினைக்கிறது? வேணா வசனம் எடுத்து காட்டட்டா? எபேசியர்ல ரொனால்டு வந்து காட்டட்டா? ரொனால்டு வந்து அவக்கால பட்டினியா போறது யார போடுறது? ரொனால்டு அவங்க மேல கோவமா இருக்கிறது யார் மேல கோவமா இருக்குது? ரொனால்டு அவங்களுக்கு ஒரு நாசி கூறாங்க, அவர் சாப்பிட்டுட்டு நாசி லீமா அவங்களுக்கு வாங்கிட்டு போறது யாருக்கு வாங்கிட்டு போறது? ஏன்னா அவருடைய பாதி தான் அவங்க. என் எலும்பில் எலும்பும் என் மாமிசத்தில் மாமிசம். அதனாலதான் ரொனால்டு ஏதாச்சும் எடுத்து சொதப்புனாருன்னா, மொபைல் எடுத்தோ இல்ல தேவையில்லாத விஷயத்துல பண்ணா, இவ சொல்லாம அவளுக்கு தெரியும் நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னு. ஏன்னா அவரோடு இருக்கிற அவர்தான் அவள். ஏன்னா ரெண்டு பேரும் ஆடாம், அவள் ஏவாள் அல்ல. வீழ்ச்சிக்கு பின்னாடி மிஸ்டர் அவளை பேர் வச்சதுதான் ஏவாள், பட் காட் அவங்கள பார்த்தது ஆடாம்.